பிப்ரவரி இறுதியில் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. அதை குறித்து நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் வருகிற பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே இதை குறித்து நம்ம சொல்லியிருக்கிறோம். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. வரக்கூடிய மாத இறுதியில் மழை தீவிரம் உறுதியாக தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் அதிகரிக்கக்கூடும். அது எந்தெந்த மாவட்டத்தில் கனமழையாக இருக்கும், எந்தெந்த மாவட்டத்தில் மிதமான மழை மட்டும் வரும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். முதற்கட்டமாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளுக்கு பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மார்ச் முதல் வாரம் வரை விட்டு விட்டு பரவலாக கனமழை தீவிரமாக வாய்ப்புகள். அதைத் தொடர்ந்து தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் மார்ச் முதல் வாரம் வரை பரவலாக விட்டு விட்டு மழை பொழிவுகள் காணப்படும். சில நேரங்களில் வானம் மேகமூட்டம், சில நேரங்களில் மிதமானது முதல் கனமழையாக பதிவாகும். அடுத்தபடியாக இந்த மிதமான மழை பொறுத்தவரை வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பொழிவு மாத இறுதியில் வரும். இப்பொழுது எதுவும் மழை கிடையாதா அப்படின்னா கண்டிப்பா பார்க்கலாம். வானிலை அறிக்கையை கடைசி வரை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மாத இறுதியில் லேசானது முதல் மிதமான மழையும், டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் பிப்ரவரி இறுதியில் பரவலாக மிதமானது முதல் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறைவு. ஏன்னா எப்போ மழை வருங்கிறத மிக தெளிவாக எல்லா மாவட்டத்திற்கும் நம்ம சொல்லியாச்சு. இப்போ அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு கடுமையான வெயில் பொறுத்தவரை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை சற்று தீவிரமாக இருக்கும். இந்த மழை தொடங்குறதுக்கு முன்பது வரைக்கும் இந்த கடுமையான வெயில் இருக்க தான் செய்யும். மாத இறுதியில் பரவலாக மழை வந்த பிறகு அதுக்கப்புறம் மார்ச் இரண்டாவது வாரத்திலிருந்து கடுமையான வெப்பநிலை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் அதிகரிக்க தொடங்கும். அப்போ நமக்கு அடுத்து வரக்கூடிய கோடை காலங்களுக்கு முன்பதாக நல்ல ஒரு மழை பொழிவை கொடுத்து விட்ட பிறகுதான் இந்த அடுத்து வரக்கூடிய கோடை காலங்களுக்குள்ளாக நம்ம போக போகிறோம். இதுவரைக்கும் வடகிழக்கு பருவமழையில நம்ம இருந்தோம், தினமும் மழை பொழிவெல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் இப்போ இனி அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள்லாம் நமக்கு அது போல் நவம்பர் டிசம்பர் போல் நம்ம எதிர்பார்க்க முடியாது. வெயிலுடைய தாக்கம் மட்டுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். மழை வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் அது எல்லா நாட்களும் இல்லாமல் குறிப்பிட்டு ஒரு சில நாட்களுக்கு மட்டும் மழையானது தமிழ்நாட்டில் தீவிரமடை. நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொண்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள்.